இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்ன நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய யூடியூப்பிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், அதாவது அவர் சிலுவையில் செய்து முடித்த காரியத்தை அறிந்து கொண்டு அதை விசுவாசித்து அவரை உங்களுடைய கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் உங்களிடத்தில் கேட்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாகி இருக்கிறது. அந்த காரியத்தை, அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நீங்கள் விசுவாசித்து, அதாவது உங்களுடைய பாவத்துக்காக அவர் மரித்தார் என்று நீங்கள் விசுவாசித்து அவரை உங்களுடைய கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை நம்மை பார்த்து சொல்கிற காரியம், ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் எங்களுடைய இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை முடித்து போய் அவருடைய சமூகத்திலே நிற்கும் போது ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன காரியத்தை கேட்பார்? ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன காரியத்தை கேட்பார் சொல்லட்டுமா? நான் சொன்ன வேலையை நீ செய்து முடித்தாயா? நான் உனக்கு கொடுத்த வேலையை நீ செய்து முடித்தாயா என்றுதான் ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்பார். அதுதான் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது. அது பார்க்கலாம். மத்தேயு ஏழாம் அதிகாரம், Matthew chapter seven verses twenty one and twenty two. அந்த வசனத்திலே அவர் ஆண்டவர் சொல்லுகிறார், மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே ஒழிய என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் பிரவேசிப்பதில்லை. என்னுடைய நாமத்திலே உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லுகிறவர்கள் அங்கே பிரவேசிப்பதில்லை. ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களே ஆண்டவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்கிறார். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. Hebrew chapter seven chapter ten verse seven. அப்பொழுது நான், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை சொல்லுகிறார். பிதாவே, உம்முடைய சித்தத்தின்படி நான் செய்ய வருகிறேன், என்னை குறித்து புத்தக சுருளில் எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே எனக்கு ஒரு சரீரத்தை நீர் ஆயத்தம் பண்ணினீர். எனக்கு பிரியமானவர்களே, இந்த பூமியிலே நாங்கள் வாழ்வதற்காக நமக்கு சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்கள் இந்த பூமியின் மேலே இருக்கிறோம்.
நாங்கள் பூமியின் மேலே இருப்பதற்கு நமக்கு ஒரு சரீரம் தேவை. நம்முடைய ஆவி அது பிதாவிடத்திலிருந்து வருகிறது. அந்த ஆவி இந்த பூமியில செயற்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு சூட் தேவை. அது இருக்க செயற்பட வேண்டும் என்று சொன்னால் அது இருப்பதற்கு அதுக்கு ஒரு சரீரம் தேவை. உதாரணமாக விண்வெளிக்கு போகிறோம் என்று சொன்னால் அந்த விண்வெளிக்கு போவதற்கு அவர்கள் வேறு உடை அணிய வேண்டும். இப்படி அப்படி இருந்த சரீரத்தோடு நாங்கள் போனால் விண்வெளியில் அவர்கள் இருக்க முடியாது, இறந்து போவார்கள். அதே போல ஆவி தேவனிடத்திலிருந்து வருகிறது, திரும்பவும் அது தேவனிடத்துக்கு போக போகிறது. தேவனிடத்தில் போக போகிறதுனால் தேவனை ரட்சி ரட்சி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டால் தேவனிடத்தில் போகும், எல்லாம் தேவனை விட்டு பிரிக்கப்பட்டதா இருக்கும். அந்த ஆவி இந்த பூமியில செயற்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு சரீரம் தேவை. எல்லாவற்றாலும் அது செயற்பட முடியாது. அதற்காக நமக்கு ஆண்டவர் ஒரு சரீரத்தை கொடுத்திருக்கிறார். நான் இதைத்தான் ஆண்டவரிடத்தில் சொல்வதுண்டு. அப் அந்த ஆவி அங்கிடத்தில் வரும் என்று சொன்னால் அப்ப அங்கே ஆண்டவரிடத்தில் இருக்கும் போது அது ஒரு காரியத்தை ஆண்டவரிடத்தில் சொல்லி இருக்க வேண்டும். அல்லது ஆண்டவர் ஆண்டவரோட ஒரு அக்ரிமெண்ட் அது பண்ணி இருக்க வேண்டும். இந்தந்த காரியத்தை நான் பூமிக்கு போய் இந்தந்த காரியத்தை உமக்காக செய்ய போகிறேன், உம்முடைய சித்தத்தை செய்ய போகிறேன், அதெல்லாம் ஒரு புஸ்தக சொல்ல எழுதப்பட்டிருக்கிறது. இதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அங்கே நாங்கள் ஆண்டவரிடத்தில் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு நீங்க வந்திருக்கிறோம். உமக்காக இந்த காரியத்தை நாங்கள் செய்ய போகிறோம், அதான் பிதாவுடைய சித்தம். அங்கே ஒரு அக்ரிமெண்ட் பண்ணி விட்டு தான் வந்திருக்கிறோம். ஆனால் இங்கே வரும்போது நமக்கு அது மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சித்தத்தின்படி நாங்கள் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சமீபத்தில் ஒரு சகோதரி தன்னுடைய சொப்பனத்திலே ஒரு பார்த்த காரியத்தை சொன்னார். ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் போது தன்னுடைய கையிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருப்பதை அவள் அவள் பார்த்தாளாம். அப்ப நான் ஒரு கொலையும் செய்யவில்லை ஆண்டவர் என்று அவள் கேட்கும் போது, நான் நான் உன்னை ஒரு சுவிசேஷியாக, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவர்களாக, பாதாளத்துக்கு போகிற மனுஷர்களை மீட்கும்படியாக, எல்லா மனுஷர்களும் ரத்த ரத்தத்துக்கு கணக்கு கொடுக்கிறவளாக உன்னை அனுப்பினேன். நீ என்ன வேலை செய்தாய்? ஏன் நான் சொன்ன வேலையை நீ செய்யவில்லை? என்ன காரியத்துக்கு நான் உன்னை அனுப்பின வேலையை நீ செய்யவில்லை என்று ஆண்டவர் அவளை பார்த்து கேட்டார். அதே போல தான் பிரியமானவர்களே, நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நிற்கும் போது ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற காரியம், நான் சொன்ன வேலையை நீ செய்து முடித்தாயா? என்ன காரியத்தை நீ அங்கே சொல்லிவிட்டு இங்கே வந்தாய்? இந்த பூமியில நான் செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தாய், அந்த காரியத்தை செய்தாவே? அதான் பிதாவுடைய சித்தம். ஏதோ ஒரு விதத்திலே நமக்கு அது தெரிய வருகிறது இல்லை பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவரிடத்தில் கேட்கும் போது ஆண்டவர் வெளிப்படுத்துவார். நான் ஆண்டவரிடத்தில் இதைத்தான் ஜெபிப்பேன். என்ன காரியம் நான் பரலோகத்திலே உம்மிடத்தில் அக்ரிமெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன் நீங்க செய்வதற்கு, அந்த காரியத்தை எனக்கு வெளிப்படுத்தும். ஆண்டவரிடத்தில் சொல்லிவிட்டு தான் நாம் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறோம். இந்த காரியத்தை அதற்காகத்தான் ஆண்டவர் இந்த பூமியில நம்மை அனுப்பியிருக்கார். நமக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி அந்த ஆவியை நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். திரும்பவும் ஆவி ஆண்டவர் இடத்துக்கு போவதற்கு முன்பாக இந்த சரீரத்திலே இந்த பூமியில நாங்கள் செயற்படும்படியாக என்ன காரியத்துக்கு ஆண்டவர் நம்மை அனுப்பினாரோ அந்த காரியத்தை மட்டும் நாங்கள் செய்யும்படியாக கர்த்தர் நமக்கு காரியங்களை வெளிப்படுத்தி கொடுப்பாராக. அதை செய்தோம், இதை செய்தோம், அப்படி செய்தோம், இப்படி செய்தோம் என்று ஆண்டவரிடத்தில் போய் நின்றால் ஆண்டவர் கணக்கு கொடுக்க முடியாது. ஆண்டவர் எதிர்பார்ப்பதெல்லாம் என்ன காரியத்தை நாங்கள் சொல்லிவிட்டு இங்க வந்தோமோ, ஆண்டவருடைய சித்தம் என்னவோ, என்ன காரியம் செய்ய கர்த்தர் இங்க நட நம்மை அனுப்பினாரோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கும்படி அவர் அனுப்பினார். அதைத்தாங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அதை அக்ரிமெண்ட் பண்ணிவிட்டு அவர் இங்கே வந்திருக்கிறார். அதை குறித்து அங்க புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல நம்மை குறித்து என்ன காரியத்தை நாங்கள் அங்கே சொல்லிவிட்டு இங்கே வந்தோம், என்ன காரியம் நம்மை குறித்து அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என்ன என்ன திருவதனி என்ன காரியத்தை இந்த இடத்துல செய்ய வேண்டும், அதே போல உங்களுடைய பேரை பாட்டு போலுங்கள், என்ன அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அந்த காரியத்தை மட்டும் செய்யும்படியாக பவுலப்போஸ்தலர் சொன்னது போல நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், எனக்கு சொன்ன வேலையை நான் செய்து முடித்தேன். இனி நான் ஆண்டவருடைய சமூகத்திலே தைரியமாய் போய் நிற்க முடியும். நீ சொன்ன வேலையை செய்தேன் ஆண்டவரே என்று தைரியமாய் போய் நிற்க முடியும் என்று பவுலப்போஸ்தலர் சொல்கிறார். ஆகையால் உங்களை குறித்தான சித்தம் என்னவென்று உங்களுக்கு தெரியாதிருந்தால், ஆண்டவர் என்ன நோக்கத்துக்காக உங்களை இங்கே அனுப்பினார் என்று உங்களுக்கு தெரியாதிருந்தால், இந்த நாளிலே ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். அதை இதை செய்யாதீர்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்களை குறித்து என்ன நோக்கம் வைத்திருக்கிறாரோ அந்த காரியத்தை மாத்திரம் செய்யுங்கள். செய்து முடித்துவிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே தைரியமாய் நீங்கள் போய் நின்று, ஆண்டவரை நீ சொன்ன காரியத்தை செய்து முடித்தோம் என்று சொல்லும்படியாக கர்த்தர் நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.